ஒவ்வொரு குவியலுக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னாலே இதில் ஜீரகம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, குப்பைகள் கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதோட கலர் கொஞ்சம் வெளுத்து போயிருக்கு, இது கொஞ்சம் பொடியாக இருக்க மாதிரி தெரியுது. அது இன்னும் வெளுத்து போன மாதிரி இருக்குது கலரு. ஸோ இங்கே கொட்டப்பட்ட குவியலுக்கு எல்லாமே ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்று இருக்குது. ஏற ஆரம்பிச்சிட்டாங்களாம். கடை நம்பர் எழுபத்தொன்னுலேருந்து நம்ம போகும். இப்போ இதெல்லாம் வந்து விவசாயிகள் பொருள். அதிகம் வந்து ஏலம் விடுவார். விவசாயிகளுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா அவங்க விற்றுடுவாங்க, இல்லாட்டி இங்கேயே இருக்கும். திரும்பவும் வந்து இந்த இடத்துக்கு நாளைக்கு இதே பயிர் கொட்டுவாங்க. நாளைக்கு அதிகம் வந்து ஏலம் போடுவார். விவசாயிகளுக்கு அந்த ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா கொடுத்துருவாங்க. இப்போது இவங்க இந்த கமிஷன் ஏஜென்சியோட வேலை பார்த்தீங்கன்னா, விவசாயி எவ்வளோ ரேட்டு விற்கிறானோ அதுக்கு ஒன்றரை பர்சன்ட் கமிஷன் வாங்கிப்பாங்க. ஏன்னா அவங்க மூலம் விற்க முடியும், இவங்க மூலம் வாங்க முடியும். ஓகே, அது ஒரு கிளாக் டவர். அது ஒரு கிளாக் டவரா? ஆமாம், இங்கே ஒரு கிளாக் டவர் இருக்குது. ஸோ எங்கே பார்த்தாலும் சிரமம் டைம் பார்த்துக்கலாம். அதுதான் ஏபிஎம்சியோட அந்த ஆஃபீஸ் பில்டிங், கவர்மெண்ட் ஆஃபீஸ். ஏற ஆரம்பிச்சிட்டாங்க நினைக்கிறேன், நம்ம போவோம். சோம்புகள் எல்லாம் எல்லாம் கொட்டுறாங்க. எல்லாம் மார்க்கெட் ஓப்பன். ஆனால் எல்லாமே விற்றுடும். இல்லைன்னா மூட்டை பிடிச்சி வச்சுப்பாங்க நாளைக்கு திருப்பவும் விற்கலைன்னா. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே நான் பார்த்தது ஜீரகம் மட்டும்தான். அடுத்தபடியான கம்மியான அளவில் வந்து சோம்பு இருக்குது. அதை விட கம்மியான அளவில் எள் இருக்குது, வெள்ளை எள். மற்றபடி கிட்டத்தட்ட மிகப்பெரிய வேலை வாய்ப்பு. அதிகமாக பார்த்தீங்கன்னா ஏஜென்சிஸ், விற்கிறவங்க, வாங்குறவங்க, அதை விட அதிகமாக லோடு மேன்ஸ், பெரும் வேலை பகுதியாக இருக்குது. ஒரு நாளைக்கு எத்தனை லட்ச ரூபாய் இங்கே புழங்குன்னு தெரியல. இதை மாதிரி வந்து ஒவ்வொரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கும் இல்லை முக்கியமான நகரங்கள்லேயும் இது மாதிரி மார்க்கெட்ஸ் gujarat தில் இருக்குது. செக்ஷன் தான். சாரி பாய்.
அந்த தாத்தா வந்து ஏலம் வாங்கிட்டாரு நினைக்கிறேன், புரியல, அவங்க மொழியில் பேசிக்கிறாங்க. பையர்ஸ் பார்த்தாலே சொல்லுவாங்க இது என்ன ரேட்டு போவோம், எவ்வளோக்கு வாங்கலாம், எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்ச தொழிலெலாம் கிட்டத்தட்ட ஐம்பதாறு வருஷமாக இருக்கவங்க. தலைவர் என்னவோ தம் அடிக்கிறாரு, அது சிகரெட் மாதிரி இல்லை, ஏதோ குழா மாதிரி இருக்குது. அது என்ன கண்டுபிடிச்சிடுவோம், அது கஞ்சாவாக இருக்குமோ? Tradition Indian smoker. Load மேனாக்கார் தலைவர், ஸ்ட்ரெஸ் பஸ்டர், அவ்வளோதான், உள்ளே கொட்டிட்டார். ஸோ எல்லா ஊர்லேயுமே வந்து பெருமளவு வந்து உழைக்கும் மக்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது நம்ம தான் உழைக்கிறோம், நம்ம தான் கடினமாக உழைப்போம், நம்ம தான் ஹார்ட் ஒர்க் அப்படின்லாம் இல்லை. எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் எல்லா மொழி பேசுகிற இடத்துலையும் அங்கே உழைக்கும் மக்கள் பெருமளவு வந்து இருக்காங்க. கடின உழைப்பு, பொருளாதார ரீதியாக ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலின்றது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்புறமா. எல்லாருமே எல்லாருமே ஹார்ட் லேபர்ஸ். இங்கே ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் ரெண்டு இருந்தாலும் வந்து என்னதான் ஸ்மார்ட் ஒர்க் இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் கிடையாது. உலகம் என்றைக்குமே வந்து ஸ்மார்ட்டால் மட்டுமே இயங்கிடாது. நம்ம நம்ம வீடியோ எடுக்கிறதால எல்லோரும் நம்மளை புதுசாக பார்க்குறாங்க, யாரா அவன் எல்லாம் வேசின்னு இருக்கான், இவன் கூட வீடியோ எடுத்துருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. Never mind.
बढ़िया बढ़िया उतारना मंडी का पूरा।
ஆ பூரா லேற பூரா லேற. ஸோ இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது ஸ்டாக்கு. எல்லா ஒவ்வொரு குவியல் இருக்குல்ல, ஒவ்வொரு குவியிலும் ஏலம் விட போகிறோம் இன்றைக்கி. ஒவ்வொரு ச ஏபிசி சொல்லிட்டு எத்தனை டிவிஷன் இருந்தாலும் அதிகாரிங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டு எல்லா குவிலையும் எல்லா கடைக்கும் போய் ஏலம் விட்டு தான் போவாங்க. ஒரு இதே மூணு மணிக்கு நாலு மணிக்கு வந்தால் இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்காது, எல்லாம் காலி ஆகிடும். பாருங்க, இதெல்லாம் ஒழுங்குபடுத்திடுவாங்க, எடுத்து உள்ள வச்சிருவாங்க. ஆ வீடியோ பண்ணாரு. Employment, too much employment for peoples, but only for hard labours.
ஓகே மக்களே, நம்ம வந்து unjha Gujarat unjha mandi வந்து மறுபடியும் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து இப்போது gujarat போயிருக்காரு. அவருடைய ஹெல்ப் மூலமாக நமக்கு வந்து இப்போ நம்ம வீடியோ வந்து நம்ம இப்போ போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேட்டில் இருக்குது, என்ன நிலவரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம இப்போ வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும். சரிங்களா? நம்ம ஒரு மே மாதம்னு நினைக்கிறேன், அந்த டைமில் தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அடுத்து இப்போ ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் மூலமாக மறுபடியும் நம்ம அதே unjhaல ஒரு வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ டி- விலை எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு வரத்து எப்படி இருக்குது அப்படின்னா, சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிக அளவு. இப்போ ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ இப்போ சீரகம் இருக்குது அப்படின்னா, சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தகவல் சொல்கிறாரு. அதே போல் பார்த்திங்கன்னா சீரகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி இரநூறுவா அந்த ரேஞ்சில் வந்து சீரகம் வந்து இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி இரநூறுவா அப்படின்னா என்ன ரேஞ்ச் அப்படின்னா இருபது கிலோ பேக். ஓகேங்களா? இருபது கிலோ பேக் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா ஒரு கிலோ. இல்லை மூவாயிரத்தி ஐநூறுரூவா நானூறுரூவா அந்த ரேஞ்சில் இருக்குது. அப்போனா நமக்கு ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஒரு இரநூறுவாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து சீரகம் வந்து கிடைக்குது. அதே போல் சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா தொண்ணூறுரூவா நூறுரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளே நமக்கு கிடைக்கிது. ஸோ இதுதான் வந்து இன்னையோட விலை நிலவரம். இந்த அளவுக்கு வந்து ரேட்டு வந்து இங்கே போயிட்டுருக்கு. ஸோ வந்து மக்கள் வந்து நம்ம ஏரியாவில் எவ்வளோ இருக்குது, அங்கே எப்படி இருக்குன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. unjhaல வந்து மறுபடியும் ஒரு வீடியோ நமக்கு போடுறதுக்கு உதவி செய்த நண்பர் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, selfie Talks தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களை உயர்த்துது. ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks bye மக்களே, பாய்.